சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இன்னார் இப்ப வரணுங்கிறது பகவானுடைய விருப்பம்டி. அதை ஆபரேஷன் பண்ணாலும் தடுக்க முடியாது. நீ இவ்வளவு செலவு பண்ணி ஆபரேஷன் பண்றதுனால நான் என்ன நூறு வருஷம் வாழ்ந்துருவா போறேன்? என்னைக்கு இருந்தாலும் போய் சேரத்தானே போறேன்.
ஐயோ, இந்த பேச்சு கொஞ்சம் விடுறீங்களா? நீங்க இப்படி பேசுறதுனால என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணி, எனக்கு ஆபீஸ்ல இருந்து வந்த பணத்தை வச்சுதான் மன்னி பேர்ல இந்த வீட்டை நான் வாங்கினேன். இப்ப மன்னிக்கு உபயோகம் இல்லாத வீடு எனக்கு எதுக்கு? இந்த வீட்டை வித்து அவங்களுக்கு ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம்.
அவசரப்படாத காஞ்சனா.
மாமி, உடம்பு முடியாதோட நீங்க ஏன் கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏன் காஞ்சனா, டாக்டர் ஆப்ரேஷனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தானே பணம் வேணும்னு கேட்டாரு. அதுக்கேம்மா வீட்டை விற்கணும்? வீட்டு பத்திரத்தை பேங்க்ல வச்சு லோன் அப்ளை பண்ணா பணம் கிடைச்சிட போகுது.
இல்ல இல்ல அண்ணி, லோன் எல்லாம் சரியா வராது. டாக்டர் டாக்டர் எவ்வளவு சீக்கிரத்துல ஆபரேஷன் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொன்னார். இல்ல, இப்ப இந்த நேரத்துல லோன் அது இதுன்னு போயிட்டு இருந்தோன்னா அவன் ஒரு மாசம் ரெண்டு மாசம்னு இழுத்தடிப்பான். அதனால வீட்டை வித்துறதுதான் சரின்னு படுது. என்ன இந்த வீடு நாலு லட்சம் ரூபான்னு வாங்கினேன். இப்ப அவசரம்னு போனா அடிமாட்டு வேலை கேட்பான். பரவாயில்ல, எனக்கு ஆபரேஷன் பண்ற அளவுக்கு பணம் வந்தா போதும், வீட்டை வித்துடலாம், அதான் சரியா இருக்கும்.
காஞ்சனா, உன்னையும் மாமியும் பார்த்தா எனக்கு எவ்வளவு பொறாமையா இருக்கு தெரியுமா? இப்படி ஒரு நட்பு இருக்குன்னு வெளியில சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இது பாரு, நான் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி இந்த வீட்டை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். என்னம்மா அப்படி பாக்குற? அவர் சும்மா ஆய் ஓய்னு கத்துவாரே தவிர ரொம்ப நல்ல மனசுமா. சுருக்கமா சொல்லணும்னா அவர் ஒரு முரட்டு குழந்தை. அதனால நம்ம சூழ்நிலையை எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பா ஏற்பாடு பண்ணுவாரு. இது பாரு, நீ மாமியை மட்டும் பத்திரமா பாத்துக்கோ. நான் அவர்கிட்ட பேசிட்டு உனக்கு தகவல் சொல்றேன். கூடிய சீக்கிரம் நம்ம ஆபரேஷன் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணலாம். ம்,
சரிங்க அண்ணி.
எதுக்கும் கவலைப்படாம இருக்காஞ்சனா.
ம்,
வரட்டுமா?
வாங்க.
வரேன் மாமி.
சரிம்மா. காஞ்சனா, குடிக்க கொஞ்சம் தூத்தம்.
ஆ ஆ இதை எடுத்துட்டு வரேன்.
மணி, என்ன மணி, என்னாச்சு மணி? ஆ, நெஞ்சு வலிக்குதா? ஆ, என்ன மணி,
உனக்கு இருக்கிற வலி போதாதா காஞ்சனா? எனக்காக வேற வேதனை படணுமா?
என்ன மணி இந்த மாதிரி உனக்கு எனக்குன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு? ஆ, இங்க பாருங்க, இந்த வீடு விற்கிற விஷயத்த நான் அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவங்க போய் அண்ணன்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணிடலாம், உங்களுக்கு சீக்கிரத்துல நல்லாயிடும். என்ன, நீங்க ஒன்றும் வருத்தப்படக்கூடாது.
நோக்குன்னு எதையும் வச்சுக்காம எல்லாத்தையும் வித்துட்டு நீ எங்கடி போய் நிப்ப?
எனக்கு தான் நீங்க இருக்கீங்களே, உங்களை விட எனக்கு வேற என்ன வேணும் மன்னி? நீங்க மட்டும் என் கூட இருந்தீங்கன்னா நான் பிளாட்ஃபார்ம்ல கூட சந்தோஷமா இருப்பேன். நீங்க இல்லாம எனக்கு அரண்மனையே இருந்தாலும் அது எனக்கு வேண்டாம். என் மன்னி இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம். மன்னி, இங்க பாருங்க, என்ன இது சின்ன புள்ளையாட்டம் அழுதுகிட்டு? ஆ? சும்மா இருங்க, அழக்கூடாது. இங்க பாருங்க, இந்த மாதிரி நேரத்துல நீங்க உணர்ச்சி வச. என்ன மணி, ஷோல்டர் வலிக்குதா? ஆ, சரி இருங்க இருங்க, விடுங்க விடுங்க, நான் பிடிச்சி விடுறேன். பெயின் பம்ப் தடி விட்டா? ஆ, திரும்புங்க. அழக்கூடாது அழக்கூடாது,
வேணாம் காஞ்சனா, நானே தடவிக்கிறேன்.
வேணாம் வேணாம், நான் நான் தடவி விடுறேன், நீங்க திரும்புங்க. மன்னி அழக்கூடாது மன்னி, அமைதியா இருக்கணும்.
அம்மா
ஆ, வாங்க ஐயா, உட்காருங்க.
வணக்கம்மா.
வாங்கய்யா.
உட்காருங்கம்மா.
எங்க ரொம்ப நாளா காணோம், எங்களை மறந்துட்டாளா?
ஐயோ, மறக்க முடியுமாம்மா?
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்லம்மா, ஓய்வு இல்லை, நல்லா இருக்கம்மா.
இன்னைக்கு என்ன லீவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எங்கள் முதலாளி மகன் அமெரிக்காவில் இருந்தார். விதி பாருங்க, நெஞ்சு வலி வந்து திடீர்னு செத்து போயிட்டாருமா. பாவம், சின்ன சிறுசுகளுக்கு ஆண்டவன் இப்படிப்பட்ட நோயை கொடுக்கக்கூடாதும்மா. அதுதான் சுருக்க அனுப்பிச்சிட்டாரு.
ஐயா ஐயா, வேற ஏதாவது பேசுங்க, நாங்களே இங்க நொந்து போயிருக்கோம்.
தாயி, என்னம்மா என்னாச்சு?
இல்ல ஒன்றும் இல்லை, எதுக்கு பொழுது போன நேரத்துல இந்த மாதிரி மனசுக்கு கஷ்டமான விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு? வேற ஏதாவது நல்ல விஷயங்களை பேசுவோமே.
ஆமாம் தாயி, சாயந்தரம் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஏரோப்ளானில் அந்த சடலம் வருதான். நான் போய் தான் அந்த இறுதி மரியாதையெல்லாம் செய்யணும்.
ஐயா, வேற ஏதாவது பேசுறீங்களா?
சரிம்மா, நான் வர்றேன்.
வாங்க.
ஏண்டி, அவரே ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கார், அவர் அப்படி விரட்டி அனுப்பிச்சுட்டியே.
பின்ன என்ன மணி, நாமளே நொந்து நூலா போயிருக்கோம், வந்து உட்காந்துட்டு ஏரோப்ளேன்ல சடலம் வருது அது இதுன்னுட்டு பயமுறுத்திக்கிட்டு.
அவருக்கு தான் ஒன்றும் தெரியாதடி.
என்ன தெரியாது? நான் தான் அந்த பேச்சை விடுங்கன்னு சொல்றேன்ல, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வயசாயிட்டாலே விவஸ்தை இல்லைங்கிறது சரியாதான் இருக்கு.
இதுவே எங்க அப்பாவை மட்டும் இருந்திருந்தாருன்னா அவ்வளவுதான், புடிச்சு வாங்கியிருப்பேன்.
ஏண்டி, அந்த பகவானே ஆயுள் முடியும்னு எழுதி வச்சிட்டானே, அப்புறம் என்னடி?
ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் மண்ணி என்ன இப்படி பேசி பேசி சித்திரவதை பண்றீங்க? சாவை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே பேச தெரியாதா?
இல்ல,
இங்க பாருங்க, நீங்க இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்க நான் பயத்துல உங்களுக்கு முன்னாடி போய் சேர்ந்துருவேன். கடைசியில அதான் நடக்க போது, பாத்துட்டு இருங்க.
ஏண்டி இப்படி சொல்ற?
பின்ன என்ன, நான் செத்து போறேன்னு கோவம் வருது இல்ல, அப்படித்தானே எனக்கு இருக்கும். எப்ப பாரு சாவுன்னு. படுங்க நீங்க. உங்களுக்கு சாவை தவிர வேற ஒண்ணுமே பேச தெரியாது. படுங்க, ரெஸ்ட் எடுங்க, படுங்க. நான் போய் சுக்கா ரொட்டி பண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ
அப்படியே உனக்கு சேர்த்து எடுத்துட்டு வா, ஒன்னா சாப்பிடலாம்.
சரி படுங்க. ஐயோ,
என்னடி உன் இஷ்டத்துக்கு வேலைக்கு வர? டைம் என்னாச்சு? ம்,
இல்லை மேடம், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதா போச்சு.
குத்துக்கல்லாட்டம் நல்லா தானே இருக்க, அப்புறம் என்ன?
எனக்கு இல்லை, மன்னிக்கு உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கா.
என்னடி என்னமோ டிரைனேஜ் அடிச்ச மாதிரி சொல்ற? கரெக்டு தான், உங்க ரத்த குழாயும் டிரைனேஜும் ஒண்ணுதான். ஆமா, கார்பரேஷனுக்கு சொல்லிட்டியோ?
பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணணுமா, அதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும். எனக்காக எவ்வளவோ தியாகம் பண்ண என் மன்னிய நான் எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என் வீட்டை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க கூட அந்த வீட்டை வாங்கலான்னு ஆசைப்பட்டீங்களே.
அது அப்படியே மைசூர் மகாராஜா பேலஸ் பாரு, அதை வாங்கணும்னு நான் குதிக்கிறேன். பொடி பொடி ஒன்ன ஒழிக்கணும் தாண்டி நான் அந்த வீடை வாங்கணும்னு நினைச்சேன்.
ப்ளீஸ் மேடம், இந்த நேரத்தில் நீங்க விரோதத்தெல்லாம் காட்ட வேண்டாம். ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க ஒன்றும் இனாமெல்லாம் தர வேணாம். நாலு லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த வீட்டை எடுத்துக்கிட்டு
ம், அந்த ஓட்ட வீட்டுக்கு நான் அன்னைக்கு ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பேன். ஏன்னா அன்னைக்கு என்னோட லட்சியம் உன்னை தெருவில் நிறுத்துறது.
இங்க பாருங்க, பழசெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு எனக்கு இந்த உதவி பண்ணுங்க.
சரி, ஏதோ உயிர் பிரச்சனைன்ற போனா போட்டோம், அந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன். பட் நான் சொல்றதுதான் விலை, ஓகேவா? எப்போ ஒரு பொருளை நாம வாங்கணும்னு போறோமோ அப்ப விக்ரமன் சொல்றது தானே விலை. நீ என்னமோ கால்ல விழாத குறையா ரொம்ப கெஞ்சி கேக்குற, அதனால நான் சொல்றதுதான் விலை.
என்ன விலைக்கு வாங்குவீங்க?
நீ சொல்ற மாதிரி ஒன்றரை லட்சம் ரூபாயெல்லாம் என்னால கொடுக்க முடியாது. ஏதோ எனக்கு ஃப்ரெண்டா இருந்த, இப்ப எங்க வீட்டுல வேலைக்காரியா வேற இருக்க, போனா போதுன்னு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
எழுபத்
அதுவும் அந்த மாமியை காப்பாத்துறதுக்காக இல்ல, என் லட்சியப்படி உன்னை ரோட்ல நிறுத்தணும். மத்தபடி எனக்கு அந்த வீடு தேவையில்லை.
ஐயோ என்ன மேடம் இது? அந்த வீட்டை நான் நாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
இங்க பாரு, இதெல்லாம் என்கிட்ட பேசாத. நானா வீடு வேணும்னு சொன்னேன், நீ தான் வீட்டை விற்கிறேன்னு சொன்ன. நான் சொன்ன விலைக்கு ஓகேன்னா சொல்லு. நேரா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போவோம். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதும் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உன் மூஞ்சில வீசி எறிகிறேன். அப்படியே பொறுக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் மாமியை காப்பாத்துறியோ பூமியை காப்பாத்துறியோ உன் இஷ்டம். ஆமா, அந்த மாமி இனிமே இருந்து என்னத்தை சாதிக்க போறா? விட்டு தொலை, செத்து தொலையட்டும்.
ஏய் நிறுத்தடி! இதுக்கு மேல என் மண்ணிய பத்தி ஒரு வார்த்தை பேசுன இங்க கொலை விடும். அவங்கள பத்தி பேச உனக்கு என்னடி யோகிதை இருக்கு? உன்ன சொல்லி தப்பில்ல. உன் புத்தி தெரிஞ்சிருந்த உன்கிட்ட வந்து நான் பிச்சை எடுத்து நின்ன பாத்தியா? என் புத்தியை செருப்பால அடிக்கணும்.
நல்லா அடிச்சுக்கோ, யாரு வேணாங்கிறா?
ஏய், என் மண்ணியை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும்டி. உன்கிட்ட வாங்குறத விட பிச்சை எடுத்தாவது நான் என் மண்ணியை காப்பாத்துவேன்டி.
காப்பாத்து காப்பாத்து,
ஏய், என் மண்ணிக்கு நல்லாகிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வர மாட்டேன்டி ராட்சசி.
பொடி போ. அந்த மாமி கூடயே உடன்கட்டை ஏறிப்போ. பெரிய அரண்மனை விற்க வந்துட்டா. பாத்தியானே எப்படி எல்லாம் பேசிட்டு போறான்னு?
கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன். காஞ்சனா பாவம்மா, மாமிக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நம்மக்கிட்ட பணம் கேட்குறா. இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோமே இந்த சொத்து, இதெல்லாம் நம்மளை நம்பி தானே நம்மளுக்கு எழுதி கொடுத்தா. பத்தாததுக்கு அவனா
அவ நம்ம வீட்டுல வேலைக்காரியா இருக்கா, அவளுக்கு உதவக்கூடாதா? இதானே சொல்ல வர?
கரெக்டுமா. யோசிச்சு பாரு, இந்த சொத்தோட மதிப்பு என்ன? இதை நம்ம வெளியாள்கிட்ட வாங்க போயிருந்தா கூட புரோக்கர் கமிஷனா ஒரு பர்சன்ட் கொடுத்துருந்தா கூட ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்க வேண்டியிருக்கும். அந்த காசையாவது கொடுத்து உதவி பண்ணலாம்ல.
அப்படியா? அவ்வளோ அக்கறை இருந்தா உன் பழைய பொண்டாட்டிக்கு நீ கொடுத்து உதவ.
ஏமா, என்கிட்ட இருந்தா தான் எடுத்து கொடுத்துருப்பேனே, ஏன் உன்னை வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்? இங்கே பாருமா, காஞ்சனாவை நம்ம கஷ்டப்படுத்தினப்பெல்லாம் மாமி தான் அவளுக்கு கூட இருந்து உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாம நாம தாம்மா பார்த்துக்கணும்.
அச்சோ, இந்த மாதிரிலாம் சென்டிமெண்டா பேசினா அப்புறம் நீ வாழ்க்கையில உருப்படவே மாட்ட. எதிரின்னு ஒருத்தரை முடிவு பண்ணிட்டா அவங்கள அழிக்கிறதா நம்மளோட நோக்கமா இருக்கணும். யார எப்போ எங்க அழிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ பேசாம போ.
இப்படி ஒரு அரக்கி எனக்கு தங்கச்சியா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சி.
ஆமா, நான் அரக்கி ராட்சசி, நீங்க அப்படியே தேவ தூதன்.
இது பாருங்க, உங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருந்தாலும் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம இந்த நேரத்துல நீங்க தாங்க காஞ்சனாக்கு உதவி பண்ணணும். என்ன இருந்தாலும் காஞ்சனா உங்க தங்கச்சி இல்லையா?
கரெக்ட் ஜெயந்தி, அவ என் தங்கச்சி தான். அவளுக்கு இந்த உதவி கூட செய்யலனா அப்புறம் நான் மனுஷனா இருந்து என்ன பிரயோஜனம்?
அப்படின்னா வீட்டை விற்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்றீங்களா?
ஏற்பாடு பண்ற ஜெயந்தி, அவளுக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? ஆனா அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்து அந்த பத்திரத்தில் இருக்கிறது எங்க அப்பாவோட கையெழுத்து இல்லை, போலி கையெழுத்துன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு. அப்புறம் அந்த மாமி என்ன, அந்த சாமிக்கே என் தங்கச்சி உதவி செய்யற மாதிரி நான் வளர்த்தி விடுறேன்.
வியாபாரம் பேசுற நேரம் அங்க இது.
வியாபாரம்னு வரும்போது தான் எதிரி சறுக்கி விழறப்ப நாம ஏற முடியும். நான் சொன்ன வார்த்தையை அவள் அப்படியே கோர்ட்டில் வந்து சொல்லட்டும், நம்ம சொத்து நம்ம கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு அவ உடன்பிறவா சகோதரி மாமியை காப்பாத்தட்டும். இங்க கூட வேண்டாம், அமெரிக்காவுக்கே கொண்டுட்டு போய் வேணாலும் காப்பாத்து, நான் வேண்டாங்களே. ஏண்டி பல்ல நர நரங்கிற? ஞாயிற்றுக்கிழமை எலும்பு வாங்கி போடுற அதை கடி. இப்போ என்ன பண்ற, நான் சொன்னதை அப்படியே போய் என் தங்கச்சிக்கிட்ட சொல்றேன். அவ தான் மாமியை காப்பாற்றணும்னு கிடந்து துடிக்கிறாளே. ஆனா அவ இதுக்கு மட்டும் ஒத்துக்க மாட்டா. ஏன்னா அவளுக்கு சொத்து தான் பெருசு.
ச்சே, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா? அங்க ஒரு உயிர் கடந்து ஊசலாடிட்டு இருக்கு, அதை பத்தி கவலைப்படாம இப்படி வியாபாரம் பேசிட்டு இருக்கீங்களே. நான் என்னமோ பெரிய இவ மாதிரி, என் புருஷன் ரொம்ப நல்லவரு, இறக்க குணம் உள்ளவரு, நான் சொன்னா கேப்பாருன்னு பெருமை பேத்திட்டு இருந்தேன் பாருங்க. என்ன சொல்லணும் உங்களை என் புருஷன் சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு.
உங்கள்கிட்ட நான் சொன்னேன்னா நான் நல்லவன்னு?
பகவானே, ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்ற? என்னால வலி தாங்க முடியல. எனக்காக காஞ்சனா படுற வேதனையை பார்க்க முடியலப்பா. ராத்திரி படுத்த நான் காலையில எழுந்திருக்கப்படாது. என்ன சீக்கிரம் எடுத்துக்கோ. என்னால வலி தாங்க முடியலம்மா, என்னால முடியல.
மன்னே, மன்னே, எழுந்துருங்க மன்னே. எழுந்து பல்லு தேய்ங்க, காஃபி போட்டு தரேன். மன்னே எழுந்துருங்க மன்னே.
எழுந்துருங்க மன்னி, போய் பல்லு தேய்ங்க. மன்னி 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 மன்னி. மணி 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 மணி.